ஹாய் குட்டீஸ், இது ஒரு அழகான தமிழ் குழந்தைகள் கதை. காட்டில் வாழும் ஒரு தேரையை பற்றி இந்த கதையில் பார்க்க போகிறோம். அவன் தன்னை வைத்தியர்னு சொல்லி எல்லா மிருகங்களையும் ஏமாற்றி வாழ்ந்த கதையை பார்க்க போகிறோம். குழந்தைகளே, கதையை கவனமாக கேளுங்க. தேரை வைத்தியரின் கதை. காட்டின் ஓரத்தில் ஒரு சின்ன தேரை வாழ்ந்தது. அவன் ரொம்ப சோம்பேறி. வேலை செய்யவும் வேட்டைக்கு போகவும் அவனுக்கு பிடிக்கவில்லை. அதனால் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலாம்னு அவன் யோசித்தான். நாம் வைத்தியர் போல நடித்து எல்லாரையும் ஏமாற்றினால் நமக்கு சாப்பாடு எளிதாக கிடைக்கும் என்று முடிவு செய்தான். தேரை ஒரு பெரிய இலைக்குடை போட்டுக்கிட்டு, நான் காட்டின் பெரிய வைத்தியர், எல்லா நோயையும் குணப்படுத்துவேன் என்று அறிவித்தான். விலங்குகள் ஆச்சரியப்பட்டன. யாருக்கு காயம் ஆனாலும் யாருக்கு காய்ச்சல் வந்தாலும் எல்லாரும் தேரையை பார்த்து மருந்து வாங்கி சாப்பிட்டு வந்தார்கள். தேரை சில களை செடிகளை பறித்து இது மிகச்சிறந்த மருந்து என்று எல்லா விலங்குகளுக்கும் கொடுத்தான். ஆடு அதை சாப்பிட்டது, குரங்கு அதை குடித்தது, மான் கூட அதை சாப்பிட்டது. சிலருக்கு நல்லா ஆனது போல இருந்தது, சிலருக்கு ஒன்றும் ஆகவில்லை. ஆனாலும் எல்லோரும் தேரை வைத்தியரை நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் காட்டில் இருந்த ஒரு புத்திசாலி நரி மட்டும் இந்த தேரை வைத்தியரை இவர் உண்மையிலேயே வைத்தியரா இல்லை போலியா என்று சந்தேகப்பட்டான். அதை கண்டுபிடிக்க ஒரு நாள் அவன் ஒரு திட்டம் போட்டான். நரி தேரையிடம் வந்து, வைத்தியரே, என் கால் முறிந்து விட்டது, உடனே குணப்படுத்துங்க என்றான். தேரை அதிர்ச்சியாகி போனான். அது கொஞ்சம் காத்திருங்க என்று திணறினான். விலங்குகள் எல்லோரும் அதை கண்டு வியந்தன. அப்போதே அவர்கள் புரிந்து கொண்டார்கள் தேரைக்கு வைத்தியம் தெரியாது என்று. விலங்குகள் எல்லாம் கோபமடைந்தன. ஏமாற்றி சாப்பாடு எடுத்துக்கொண்டாய் போலி வைத்தியரே என்று கூச்சலிட்டன. தேரை வெட்கப்பட்டு காட்டை விட்டே ஓடிப்போனான். கதையின் பாடம்: குழந்தைகளே, போலி அறிவால் மற்றவர்களை ஏமாற்ற முடியாது. உண்மை ஒரு நாள் வெளிப்படும். நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டும், ஏமாற்றி பெறக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.